லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நடிகை நயன்தாரா நடிகர் கவின் இணைந்து நடிக்கும் புதிய திரைப்படத்தின் புகைப்படத்தை கவின் தனது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் அசோசியேட்டான விஷ்ணு எட்வன் இயக்கும் முதல் படத்தில் கவின் நடிக்க உள்ளார். இப்படத்தில் நயன்தாரா மற்றும் சத்யராஜ் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் துவங்கியுள்ள நிலையில் கவினும் நயன்தாராவும் படப்பிடிப்பின் போது எடுத்த புகைப்படத்தை கவின் தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறார்.
நடிகர் யோகி பாபுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக கோட் படக்குழு போஸ்டர் ஒன்றை வெளியிட்டுள்ளது. கோட் படத்தில் யோகி பாபுவின் தோற்றத்தை வெளிப்படுத்தி படக்குழு இந்த போஸ்டரை வெளியிட்டுள்ளது. கோட் படத்தின் பாடல்கள் சமீபத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்ற நிலையில் கோட் திரைப்படத்தின் அடுத்த அப்டேட்டிற்காக காத்திருந்த ரசிகர்கள் இந்த போஸ்டரை பகிர்ந்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.